எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எழுதுகிறது. மேலும் இந்த நல்ல வேளையில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை நாளும் தொழுகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தில் மூன்று விஷயங்கள் சொன்னோம். திசைய திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னோம். இவர் ஒரு ஆண், காதல் திருமணம் கைகூடும், தன்னுடைய வகுப்பில் உட்பிரிவில் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருக்கிறதா என்று கேட்டோம். ஆம் என்று சொன்னால் அதற்கு ஜாதகம் சாதகமாக இருக்கிறது என்று சொன்னோம். காரணம் இருக்கிறது. இப்ப ஜாதகத்தை சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாரம்பரிய பாடல்களுடனும் சுருதிகளுடனும் பாடல்கள் விதிகளுடனும் சுருதி விளக்கத்துடனும் பயணிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய அடிநாதமே பாரம்பரிய ஜோதிட நூல்களை மறுபதிப்பு செய்வது அல்லது நகல் எடுத்து கொடுப்பது. இப்ப மறுபதிப்பு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா வாசிக்கிற பெருமக்கள் அல்லது வாசகர் வட்டம் ஜோதிடத்திற்கு மிகவும் சுக்கு மிளகு திப்பிலியை போல குறைந்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் இன்று ஜோதிடமெல்லாம் எளிய முறையில் வந்துவிட்டன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு அயனத்தில், ஒரு ருதுவில், ஒரு வருடத்தில் என்று பல எளிய முறை கணிதங்கள் எல்லாம் வந்துவிட்டன. எனவே பாடல்களை படித்து பொருள் பிரித்து விளக்கம் தெரிந்து அதை சொல்வதற்கு தற்பொழுது நேரம் அதிகமாக எடுத்துக்கும், காலம் அதிகமாக எடுத்துக்கும். ஆனால் எங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் ஓராண்டுல ஐநூறு ஜாதகங்கள் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆறுநூறு பாடல்களை நாங்கள் பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம், சொல்லியும் இருக்கிறோம். இந்த ஜாதகர் பிறந்தது ஆண். இவருக்கு சொன்னோம் காதல் திருமணம் நடக்கும், உட்பிரிவில் திருமணம் நடக்கும். ஏன் என்று கேட்டார், விளக்கம் இருக்கிறது. ஜாதகர் பிறந்த தேதி பதினஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூணு நாற்பது பிஎம் ஈரோடு மாவட்டத்தில்.
துலா லக்கணம் இரண்டில் மாந்தி, குரு மகரத்துல நீசம், சனி கேது மீனத்துல, புதன் ரிஷபத்துல, சூரியன் சுக்கிரன் மிதுனத்துல, சந்திரன் செவ்வாய் ராகு பனிரெண்டுல. இவர் என்ன துறை சார்ந்து பணி செய்கிறார் என்பதை பாடத்திட்டமாக நாங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் வச்சிருக்கோம். அது முக்கியம் இல்லை, திருமணம் சார்ந்த விஷயம்தான். இவர் செவ்வாய் தசை இருப்பு ஆறு வருஷம் இருந்தாக்கா பிறந்திருக்காரு. தற்பொழுது குரு தசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. குரு வக்ரமாயிருக்கிறார், அவிட்ட நட்சத்திர சாரம். எனவே ஏழாம் பாவத்தை தொட்டு பலன் சொன்னோம். சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி பகவான் ஆறில் அமர்ந்திருக்கிறார். புத்திரக்காரகன் வீடு, அந்த ஆறாம் இடம் செய்தொழில் வெற்றி, இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப இதுல எப்படி பலன் சொன்னோம்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு பகவான் நாலாம் வீட்டில் நின்று நீசமடைகிறார். நவாம்சத்துல குரு மாந்தியுடன் சேர்ந்து கன்னியில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் நவாம்சத்துல இருப்பதையும் கவனிக்க வேண்டும். அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த திசாபுத்தியில திருமணம் சார்ந்த கேள்வி வரும். இவர்களுக்கு காதல் திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் ஜோதிட மாலையில, கூறும் ஏழாம் இடத்தோன் குணமிக நவத்தில் தோன்றிட, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்க வேண்டும். சீரும் பஞ்சமத்தோன் இன்பமாய் இணைந்திட்டாலும், ஏறும் பாக்கியத்தோன் இருவரையும் கண்ணுற்றாலும், மாறும் புவியில் பிறந்தோன் காந்தர்வம் புரிவன் தானே. ஏழாம் இடத்தில் குணமிகும் நவத்தில் ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கணும். அப்ப இங்க ஏழாம் அதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான். அவர் ராசியில் கன்னியில் இருக்கிறார். பஞ்சமத்தோன்னா யாருங்க? சனி பகவான். அவரை பார்க்கிறார். இதுல ஒன்பதாம் அதிபதியை சம்பந்தப்படுகிறார். விரிவாக பாடத்திட்டம் இருக்கு. இதுல தன்னுடைய ஏன் உட்பிரிவில் இவர் திருமணம் செய்வாதுங்கிறதுக்கு விதிகள் பதினாறு விதிகள் இருக்கு. சில விதிகள் மட்டும் சொல்றேன். பனிரெண்டு பாடல் பொருந்தி வருது. மூணு பாடல் மட்டும் இப்ப சொல்றோம். ஒரு பாடல் ஜோதிட மாலை. இவர் பிறந்தது சுக்லபக்ஷ தசமி திதி. சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய ராசி வீடுகளாக வருது. பொதுவாகவே ரெண்டாம் வீட்டுல பாவகிரகம் இருந்து திதி சூன்ய ராசியாகவோ அல்லது திதி சூன்ய ராசி அதிபதிகள் சம்பந்தப்பட்டாலோ திருமணத்தில் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் விட்டு கொடுப்பதாக இருக்கும். வாழ்வு நல்லதாக இருக்கும். ரெண்டாம் வீடு திதி சூன்ய வீடாக வருகிறது. ஏழாம் அதிபதி பனிரெண்டில் மறைகிறார். இதெல்லாம் விட ஒரு குறிப்பு, ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான் சனி பகவான் வீட்டில் நீசமடைகிறார். ஒன்பதாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை. இந்த காரணங்களால் இவர் காதல் திருமணம் தன்னுடைய உட்பிரிவில் செய்து கொள்ளலாம் என்கின்ற அவருடைய விருப்பம் நிறைவேறும். இதுக்கு துய்ய கேரளம் பாடல் இருக்கிறது. துய்ய கேரளம் பாடல் இருபத்தி ஏழாவது பாடல் இருபத்தி எட்டு ரெண்டையும் பொருத்தி பார்க்கலாம். குலமகனே ஏலோன் நல்ல கோள்கள் அங்கீசங்கள் ஏறி நலனுறு கோள்கள் நோக்கி நல்ல அங்கிசத்தில் இருந்தால் பெண்ணான் சிலை நுதலே. ஏலோன் பாவர் சேர்ந்திட தீயோர் நோக்க பலனிலை அங்கிசம் ஏற பழித்த அங்கிசந்தான் பொன்னே அப்படிங்கிறார். அப்ப ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல நற்கோள்கள் இருந்தால் நல்ல விதமா அப்படின்னு சொல்றாங்க. தீய கோள்கள் இருந்தா அதுக்கு சரி. வகுப்புல உட்பிரிவுக்கு ஏன் போவாங்கன்னு பாடல் வேண்டும் அல்லவா? இருபத்தி எட்டாவது பாடல். பழித்திடா ஏழில் கூடி பதிந்த எத்தனை பேருண்டோ, நெளித்திட புகரினோடே நிற்பதும் எத்தனை பேருண்டோ, களிப்பினால் அவரை எண்ணி கலைத்திறன் சங்கை சொல்லை. சங்கைனா கணக்கு. இப்ப ஜனசங்கைன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப ஏழாம் இடத்தில் உள்ள கோள்கள், ஏழாம் அதிபனை சேர்ந்த கோள்கள், சுக்கிரனை சேர்ந்த கோள்கள், இவரை வைத்து அவங்களுடைய துணைவை எப்படி வருவாங்க, துணைவர் எப்படி வருவாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இது விதிவிலக்கு இருக்கிறது. இந்த பாடல்ல கடைசி வரிதான் ரொம்ப முக்கியம். வழுத்தலாம் கோள்களின் இன்னம் வகுப்பு வேற என்னலாமே. அந்த வகுப்பு வேற என்னலாமே அப்படிங்கிறது தான் இதுல மிக முக்கியமான குறிப்பு. ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடம், இரண்டாம் இடம், கலத்திராதிபதி சுக்கிரன் இவர்களுடன் சனி பகவான் எந்த விதத்திலேயாவது சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் தங்களுடைய வகுப்பில் உட்பிரிவில் செய்து கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அதே மாதிரி ஐந்து ஏழு ஒன்பது சம்பந்தப்பட்டால் அவர்கள் காதல் திருமணம் செய்வார்கள். காந்தர்வம் புரிவன் தானே ஜோதிட மாலை. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் அவர்கள் திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு அவங்க என்ன வயசுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பலன் சொன்னோமானால் ஜாதகத்தில் வெற்றி அடையலாம். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த ஜாதகருக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் லக்னத்துக்கு பனிரெண்டில் மறைந்து நவாம்சத்தில் சந்திரன் சூரியனோட வீட்டில் இருப்பதை கவனிக்க வேண்டும். அப்போ ஒரு கிரகம் சூரியனுடன் சந்திரனுடன் செவ்வாயினுடன் சேர்ந்து பலம் பெற்றால் நவாம்சத்துல அவங்க மருத்துவத்துறையில் பயணம் செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவர் மருத்துவர். இவர் எந்த துறையில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறதான முக்கியங்க. அது பாடத்திட்டத்தில் இருக்கு. இவர் மருத்துவர், அதுல எந்த துறையில அப்படிங்கிறதுக்கும் மங்களேஸ்வரியம் பாடல் இருக்கு. அது பிரகாரம் இவருக்கு சொன்னோம். இவருக்கு திருமணம் காதல் திருமணமாகும், காதல் திருமணம் உட்பிரிவாகும். அதற்கு மூன்று பாடல்கள், ஜோதிட மாலை, அதே மாதிரி துய்ய கேரளம் இருபத்தி ஏழாவது பாடல், இருபத்தி எட்டாவது பாடல் ஏழாம் பாவகத்தில் இருக்கு. நாம் எடுத்து படித்துக் கொள்ளலாம். இந்த சனி பகவான் சம்பந்தப்படுகிற பொழுது இதே ராகு கேது சம்பந்தப்பட்டா அவர்களுக்கும் திருமணம் இதே மாதிரி நடக்கும். ஆனா வேறு வித மாதிரி நடக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கு. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. என இந்த ஆண்டு இறுதியில் டிசம்பர் மாசத்துல ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினோட முதலாம் ஆண்டு மாணவர்கள் பட்டமளிப்பு விழா, இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் சேர்க்கையும் நடக்குது. அடிப்படை ஜோதிடம் மூன்று மாத காலங்கள், மிச்சம் ஒன்பது மாத காலங்கள் பலன் சொல்வது பாரம்பரிய பாடல்கள் வழியே, விதிகள் வழியே. பாடல்களும் இருக்கும், அந்த பாடல்களிலிருந்து விதிகளை எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க, அல்லது நீங்கள் விதி சொன்னால் அந்த பெரியவங்க எப்படி அந்த பாடலிலிருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற கருத்தும் நம்ம வகுப்பு திட்டத்தில் இருக்கு. ஆன்லைன் வகுப்பு தான், வாரத்தில் மூணு நாள் நடக்கும். குறிப்பாக கேமராவை ஆன் செய்யக்கூடாது. ஒன்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தான் வாட்ஸ்அப் குழு இயங்கும். தேவையான பதிவுகள் அதில் இருக்கும். இது மாதிரி பல எளிய எல்லோருக்கும் எல்லாரும் பயனடைகிற மாதிரி கட்டண தொகை இருக்கு. விருப்பம் இருப்பவர்கள் ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் சேருவார்கள் என்று நாங்கள் சத்தியமாக நம்புகிறோம். பாடல்கள் வழியே பயணிப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எங்களுடன் சேர்வீர்கள் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.